எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா காரியமங்கலம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கிற ஆடுகள் சந்தை. இங்க ஒரு பக்கம் மாடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தை நடக்கும். இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன வேலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
ஆ, உங்க பேர் என்ன?
பேர் முகமதுண்ணா.
ஆ, எந்த ஊர்?
காரியமங்கலம் இதே ஊர் தான்.
எந்த ஊர்? என்ன குட்டி ஆடுங்களா எல்லாமே?
ஆமாண்ணா,
எல்லாம் எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் குட்டி.
என்ன குட்டி? சேலம் கருப்புங்களா இல்ல நாட்டாடா?
நாட்டாடு குட்டி, கொடியாடு குட்டி. இது இதெல்லாம் கொடியாடு.
இது என்ன ஆடுங்க?
இது கொடியாடு.
குடியாடுங்க. எத்தனை நாள் இது?
ஆ புரியல. இது இது ஒன்றரை மாசம் குட்டி இருக்கணும்.
ஒன்றரை மாசம் குட்டிங்களா? கிடாயா எப்படி?
ஆமா, கெடா குட்டி. இது
கிடா குட்டி. அதெல்லாம்
கெடா இருக்கு, பொட்டை இருக்கு, ரெண்டு இது இருக்கு.
எல்லாம் கலந்துருக்கு.
ஆமா
எல்லாமே ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க? விலைலாம்
விலை மூணு மூணாயிரம் ரூபாய் சொல்லுதுண்ணா. வந்தா அனுசரிச்சு கொடுத்துருண்ணா.
அனுசரிச்சு கொடுப்பீங்க.
ஆ
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆ வார வாரம் வரணும்.
உங்க பேர் என்ன? ஃபோன் நம்பர் ஏதாவது கூட பேசுவோம்.
Nine five double zero eight one six one four three.
வேற மற்ற சந்தைக்கு போறீங்களா?
எல்லா சந்தையும் வரோம்.
ஆ, உங்க பேர் என்ன?
செந்தில் ஆட்டு வியாபாரி.
எந்த ஊர்?
இங்க முருக்குமுட்டி பஞ்சாயத்து நாகசமுத்திரம்.
என்ன ஆடு? என்ன ஆட்டுக்குட்டி? சேலம் கருப்புங்களா இல்ல நாட்டாடு?
நாட்டு ஆடுங்க, சேலம் கருப்புக்கு நாட்டு ஆடு ரெண்டு மிக்சிங் தான். ரெண்டு எல்லாம் கெடாய் குட்டிக்கு வந்து ஜோடி பன்னெண்டரை பதிமூணு, பொட்டை குட்டிங்க எட்டு எட்டரை ஒன்பது.
ஆ, எத்தனை நாள்னா? எத்தனை நாள் குட்டிங்களா?
இதுங்கெல்லாம் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசத்து குட்டி ஆயிடுச்சுண்ணா.
நாலு அஞ்சு மாசம்.
அஞ்சு மாசத்து குட்டிண்ணா.
மேய்ச்சல் மேய்ச்சல்
அண்ணா ஆ மேய்ச்சல் தான் போறாங்க, மேய்ச்சல் தான்.
எவ்வளோ வெயிட் எவ்வளோ?
இடையெல்லாம் வரணும். ஒரு உயிரோட எடை போட்டோன்னே பத்து கிலோ வரணும். ஆமா, பத்து கிலோ வரும். உயிரோட எடை போட்டா பத்து கிலோ.
ஒவ்வொரு வாரம் வரீங்க.
வார வாரம் இதே எல்லா சந்தைக்கும் போறோம். காரிமங்கலம், போச்சம்பள்ளி, சிங்காரப்பேட்டை, பொந்தாரப்பள்ளி, உரப்பம், பர்கூர் பூரா சந்தையும் போறோம்.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
Double nine six five zero one nine two four five.
உங்க பேர் என்ன?
என் பேர் முனியப்பங்க.
எந்த ஊர்னா?
நாகசமுத்திரங்க லோக்கல்ல.
ஆ, என்ன என்ன இருக்குண்ணா? செம்பிளுங்களா எல்லாம்?
இதெல்லாம் பூரா சிம்பிள்ண்ணா.
என்ன கிடாயா அப்படின்னா
இதெல்லாம் ஒரு குட்டி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வருதுண்ணா.
வெயிட் எவ்வளோ இருக்கு? எடை எவ்வளோ?
இது பன்னெண்டு கிலோ வரும்ண்ணா எடை.
ஆனா ரேட்னா
அதான் ஒன்பதாயிரத்துக்கு மேலே வருங்க.
ஒன்பதாயிரத்துக்கு மேலே வரும். எப்படின்னா ஒரே விலைங்களா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்க?
ஆமாம், ஏதோ ஐநூறு முன்ன பின்ன கொடுப்போங்க.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் கண்டிப்பாக இங்கே தான் வராங்க.
வேற ஆடு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
நம்ம பட்டிக்காட்டு லோக்கல் வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறதா வியாபாரிங்க.
வியாபாரிங்க வண்டியெல்லாம் இருக்குங்களா?
ஆமாம், வண்டி நம்ம வண்டி தாங்க அது.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்க.
Double nine seven six five two six eight two four.
வேற மற்ற சந்தைக்கு போறீங்க?
ஆமாம், வாரம் ஏழு நாள் நம்ம சந்தை இருக்குண்ணா. பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இது, புதன்கிழமை உரப்போம், வியாழக்கிழமை பாப்பார்பட்டி, வெள்ளிக்கிழமை குண்டார்பள்ளி, சனிக்கிழமை கந்திலி, ஞாயிற்றுக்கிழமை மாரண்டஹள்ளி, திங்கக்கிழமை ஊத்தங்கார சிங்காரப்பேட்டை.
இந்த ஆடு வியாபாரம் கொடியாடுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது கொடியாடா? எவ்வளோ ரேட்? எவ்வளோ?
ஆயிரம்.
ஆயிரங்களா? கிடா சரி, ஆயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறா?
ஒரு மாதம் ஒரு மாசத்துக்கு
ஒரு மாசம், ஒன்றரை மாசம் குட்டி, ஒரு மாசம் குட்டி. ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேண்ணா. இந்த எல்லாம் எல்லாம் நாடாடுங்களா?
ஆமாங்க, நாட்டாட்டு குட்டிங்க.
எல்லாம் கிடாங்களா எப்படின்னா? கிடாய் கொட்டை குட்டி கலந்துருக்கு.
கடாய் போட்ட எல்லாம் பல ரகம் இருக்குங்க.
எத்தனை நாள்னா எத்தனை மாசம் குட்டிங்க?
இதெல்லாம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாசத்துக்கு மேல இருக்குங்க.
குறைஞ்சபட்சம் மூணு மாசம் இருக்கும். நான் ரேட்டு விலை எவ்வளோ சொல்றீங்க?
விலை வந்துன்னா இதெல்லாம் ஒரு அஞ்சரை ஆறரை
அஞ்சு ரூபா ஆறு ரூபா குட்டி மூன்றரைல இருந்து இருக்கு.
மூன்றரைல இருந்து இருக்குது. குறைஞ்ச பட்சத்துல மூன்றரை இருந்து இருக்குது.
ஆ, எப்ப நான் ஒரு வாரம் வரீங்க?
எங்களை எல்லா சந்தையிலும் பார்க்கலாம். நாங்க லோக்கல் வியாபாரி, இங்கேயே எங்க காரிமங்கலம் லோக்கல் அட்ரஸ்.
ஆனா ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா உங்க பேர் ஃபோன் நம்பர் மட்டும் இதை வச்சு சொல்லுங்கண்ணா.
என் பேர் கதிரேசன்.
ஆ, நான் ஃபோன் நம்பர் மட்டும்
Nine zero four seven two zero eight zero eight four.
நீங்க ஒரு வாரம் வரீங்க.
நாங்கள் லோக்கல் இங்கேயே வாங்க, எல்லா சந்தையிலும் எங்களை பார்க்கலாம்.
ஆனா விலை ஒரே ரேட்டா அனுசரிச்சு
என்ன பண்ண கொடுப்போங்க, அனுசரிச்சு. வியாபாரம் கம்மியாக தான் இருக்குது, வாங்க.
ஓகேண்ணா, நன்றி. உங்க பேருண்ணா?
ஜெயவீர நாசந்திரம் செம்பிளிங்க நாளும்.
எந்த ஊர்ண்ணா? ஆ, என்ன எல்லாம் செம்பிங்களா அது? ஆ, எத்தனை மாசம் ஆடு?
இதெல்லாம் அஞ்சு மாசம் குட்டிங்க.
அஞ்சு மாசம். ரேட் இடம் எவ்வளோ?
வெயிட்டு ஏழு கிலோ எட்டு கிலோ பாருங்க. இதெல்லாம் அஞ்சு கிலோ அவ்வளோதான்.
ஆ, ரேட் எவ்வளோ?
ரேட்டுலாம் அஞ்சரை கேட்குது, ஆறு ஆறரை சொல்லுங்கிறங்க.
ஆ, ஒரே ரேட்டுங்களா அனுசரிச்சு கொடுங்க.
அனுசரிச்சு கொடுக்குறதாங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம். வியாபாரம் ஆகுதா?
இல்லை கிடாய்ங்களா என்ன?
நல்லா கிடாய், நாலு கிடாய் அனுசரிச்சு கொடுக்கணும். அப்பதான் வியாபாரம் பண்ண முடியல, பண்ண முடியுமா?
நீங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க.
எல்லா டெய்லியும் வரங்க.
வேற சந்தைக்கு போறீங்களா நீங்க?
ஏழு சந்தை போகுது வாரத்துல. வாரம் ஏழு சந்தை போய் பார்த்துன்னு வரங்க, அவ்வளவுதாங்க.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்க.
ஃபோன் நம்பரா எண்பத்தி ரெண்டு எழுபது இருபத்தி ரெண்டு முப்பது எண்பத்தஞ்சு.
அண்ணா உங்க பேர் என்ன?
ஜெய்வேல்.
ஆனா விலை மட்டும் எவ்வளோண்ணா சொல்றீங்க? இதெல்லாம் ஏழரை சொல்றீங்க, இதெல்லாம் ஆடுறீங்களா? சரி, இதெல்லாம் ஆடுறீங்க, இதெல்லாம் ஏழரை. ஆனா உங்க பேர் என்ன?
சுப்பிரமணியா, முருக்கம்பட்டி.
எந்த ஊருண்ணா? ஆ, என்ன செம்பிளி ஆடுங்களா இதெல்லாம்?
இது செம்பிளியாடு.
கிடாங்களா அப்படின்னா
கிடையெல்லாம் இல்லை, செம்பிளியாடு ஆடுதான் அது.
எவ்வளோ வெயிட்? வெயிட் எவ்வளோ இருக்கும்? இடம் எவ்வளோ?
வெயிட் இருபது கிலோ வரும்.
ஆனா விலை எவ்வளோ சொன்னேன் ரேட்?
விலை பதினோரு ரூபா சொல்கிறேங்க.
எப்படின்னா ஒரே விலைங்களா அனுசரிச்சு வாரம் வாரம் வரீங்க.
எல்லாம் குறைச்சி கொடுப்போங்க. கிலோ வார வாரம் வரங்க. கிலோ நானூறு ரேட்டு வருது, அவ்வளோதான்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
ஆ, வார வாரம் எல்லா சந்தைக்கும் போகிறோங்க.
ஆனா சுந்தாரப்பள்ளி போறீங்க.
ஆ, குந்தார்பள்ளி, போச்சம்பள்ளி எல்லா சந்தையும் போவோங்க.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் பாருங்க, வாங்கி.
பழனி எண்பது ஐம்பத்தாறு முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு எழுபத்தாறு.
வாரம் வரீங்க. வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம்.
ஆனா உங்க பேர் என்ன?
ஜீவனா வேலம்பட்டு.
எந்த ஊருண்ணா? ஆ, என்ன ஆடுங்கண்ணா இந்த வாரம் கொண்டு வந்தீங்க?
செம்பிளியாடு அஞ்சு, வெள்ளாடு நாலு கொண்டு வந்தேண்ணா.
இல்ல, கிடாய்ங்களா எப்படின்னா?
கிடாங்க ரெண்டும் முப்பத்தி ஏழு சொல்லுகிறோம்.
வெயிட் வெயிட் எவ்வளோ?
அது ஒண்ணு இருபத்தி மூணு கிலோ வரணும், இது ஒரு இருபது கிலோ வரணும். இருபத்தி முப்பத்தஞ்சு சொன்னேன் கடாய். அது ஒரு இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு கிலோ வரணும், இது ஒரு இருபது கிலோ வரணும். விற்கிறவங்க அந்த விலைக்கு வாங்கிட்டு வராங்க, என்ன கணக்கு? இல்ல, அது அந்த விலைக்கு ஆகாது.
நான் வர வர ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
வாரம் வாரம் வரும். Nine seven nine zero one eight nine seven zero five.
ஓகேண்ணா, நன்றி.
Arumugam, வேலம்பட்டி,
எந்த ஊருண்ணா? என்ன ஆடுங்களா? இந்த சேலம் கருப்புங்களா இல்லை வெள்ளாடுங்களா?
வெள்ளாடு.
இல்லை கிடாய்ங்களா எப்படின்னா?
கிடாயி மறிக்கு
ஆனா எடை வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு பத்து கிலோ, பதினோரு கிலோ.
ஆ ரேட் எவ்வளோண்ணா?
ரேட்டு ஆறாயிரம், ஆறரை, கொஞ்சம் விலை கம்மி தான் இப்போலாம்.
நீங்க எப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்க?
ஆ வாரம் வாரம் வரும்.
வாரம் வாரம் வரீங்க. ஆ உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்க.
Phone number nine seven eight seven two four six four eight five.
வேற மற்ற சந்தைக்கு போறீங்களா?
எல்லா சந்தைக்கும் போகணும்.
அண்ணா உங்க பேர் என்ன?
சேகர், வேலம்பட்டி.
எந்த ஊருங்கண்ணா? ஏன்னா எல்லாம் சிம்பிளுங்களா?
பூரா அசம்பிளி தான்.
எல்லாம் கிடாய் எப்படின்னா?
கிடாய் ஒன்று தான் இருக்கு, மீதெல்லாம் கொட்டை.
கிடாய் ஒண்ணு, மிதெல்லாம் இது. வெயிட் எவ்வளோ இருக்கும் கடை?
வெயிட்டு ஆடுங்கெல்லாம் ஒரு பதிமூணு கிலோ வரும், குட்டிங்கெல்லாம் ஒரு அஞ்சு கிலோ வரும்.
அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை
ஜோடி பதினேழாயிரம் சொல்லுது.
ஜோடிங்களா?
ம்,
எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது?
அஞ்சு சொல்லலாம்.
நீங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆ, ஒரே ஒரு வாரம்.
ஆ உங்க ஃபோன் நம்பர் எதாவது இருந்தா கூட
தொண்ணூறு தொண்ணூறு இருபத்தஞ்சி முப்பத்தொன்று தொண்ணூறு இருபத்தஞ்சி முப்பத்தொன்று இருபத்தொம்போது முப்பது.
உங்க ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்க. அண்ணா உங்க பேர் என்ன?
சேகர்.
என்ன எந்த ஊருண்ணா?
பேர் கோவிந்தசாமி, குண்டல்பட்டி.
ஆ என்ன ஆடுங்கண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
வெள்ளாடு
இதெல்லாம் என்ன கிடாய்ங்களா எப்படின்னா?
கிடாய்.
அதுனா அந்த ஆடுங்கண்ணா?
இது வெள்ளாடு தான் கிடாய்.
கிடாய். ஆனா வெயிட் எவ்வளோ?
வெயிட் பதினாலு கிலோ மாதிரி வரும்.
பதினாலு கிலோ வரும். ஆனா இதுனா
இது நாற்பது கிலோ மாதிரி வரும்.
ஆ ரேட்டு ரேட்டு எவ்வளோ?
அது முப்பதாயிரம் ரூபாய்.
ரெண்டு ரெண்டு ஒரு ஒன்று முப்பது.
ஒன்று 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 ஒன்று
எடை எடை சொல்லுங்க, எடை எவ்வளோ?
எடை நாற்பது கிலோ.
அதுனா ரேட் எவ்வளோ?
இது பதினாலு கிலோ மாதிரி வரும்.
ரேட்னா விலைனா
அது பதினாலாயிரத்தி ஐநூறு விலை.
எப்படின்னா ஒரே ரேட்டு தான் அனுசரிச்சு கொடுப்பேன்.
ஆ அனுசரிச்சு கொடுப்போம் கொஞ்சம்.
அனுசரிச்சு கொடுப்பேன். நீங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா உங்க பேர் என்ன?
அமித்.
எந்த ஊருங்க?
நாங்க காவேரிப்பட்டினம் பார்ப்போம்.
உங்க என்ன ஆடு வாங்கிறீங்களா இல்லை வாங்கி வாங்கி கொடுத்துட்டீங்க?
வாங்கி வித்துட்டு. ஆமா ஆமா, ரெண்டு கிடா.
கேட்டாங்களா ரெண்டுமே? வெயிட் எடை எவ்வளோ இருக்கும்? வெயிட்டு
ரெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு கிலோ வரும்.
எவ்வளோ ரேட் எவ்வளோ? விலை
இரு இருபத்தி ரெண்டாயிரத்து கொடுத்துன்னு.
இருபத்தி ரெண்டுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமா, ரெண்டு ரெண்டும் ஓட்டு.
ரெண்டு ரெண்டுமா இல்லை தனியா? ரெண்டு. நீங்க எவ்வளோ வாரம் வாரம் வரீங்க?
நாங்க டெய்லியும் வாரம் வாரம் எல்லா சந்தைக்கும் வரோம்.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. வீட்டில் வேற ஆடு வச்சிருக்கீங்க.
ஆ, ஆடுங்குது. கிடா வெள்ளாட்டு கிடா இருக்குது. கடை ஒரு ரெண்டு கடை இருக்குது.
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
Nine zero eight zero five nine five three five three.
மேலும் வரும் நாட்கள்ல ஒரு வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.